Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது முதலமைச்சர் இருக்கார் பாருங்க, mkstalin. அவர் வந்து சீக்கிரமாக வந்து மகனுக்கு பட்டாபிஷேகம் செய்யணும்ல குறியா இருக்கார். பட்டம் சூட்டணும், மகுடம் சூட்டணும் அப்படிங்கிறதுல udhayanidhi அது ஒரு உதவகரை. இந்த ஓங்கோல் இளவரசதுக்கு அந்த வம்சாவளியில் வந்தவருக்கு வந்து உடனடியாக பட்டம் சூட்டணுங்கிறதுல மிகப்பெரிய முன்னெடுப்பை எடுத்துட்டு இருக்கார். எடுத்துட்டு எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அது கட்சிக்கு உள்ளாலேயே கொஞ்சம் பூசல்கள் கொஞ்சம் பெரிய அளவில் வர ஆரம்பிச்சிட்டு, எப்படி இருந்தாலும் எல்லாத்துக்கும் கொஞ்சம் இது இருக்கத்தானே செய்யும். ஒரு துணை முதலமைச்சராக இருக்கிறீங்கன்னா கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மட்டும் இல்லை, ஒரு மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகனுக்கு ஒரு ஆசை இருக்காதா? ஒரு துணை முதலமைச்சர் ஆகணும்னு ஆசை இருக்காதா? ஒரு நேருவுக்கு அந்த ஆசை இருக்காதா? ஐ பெரியசாமிக்கு இருக்காதா? KKSSR ராமச்சந்திரனுக்கு இருக்காதா? இன்னும் மூத்த அமைச்சர்கள் இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் ஐ பெரியசாமி இருக்காரு. இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க எல்லாம் வந்து தங்கம் தென்னரசு மற்றவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் அந்த ஆசை இருக்காதா? இருக்கத்தானே செய்யும். அப்போ அவங்களெல்லாம் வந்து பெரிய அதிருப்தியாக இருக்க வெளியே சொல்ல மாட்டாங்க, அவ்வளோதான். நேரடியாக சொல்ல முடியாது, ஆனால் மறைமுகமாக இதை செய்ய தானே செய்வாங்க. அப்புறம் கட்சியில் உள்ளவங்களுக்கும் ஏற்கனவே இது குடும்ப கட்சி, ஏற்கனவே இது ஆட்டைப்பட்ட கட்சி, திரு அண்ணாதுரை அவர்களால் உருவாக்கப்பட்ட கட்சியாக இருந்தாலும் சரிதான். அந்த கட்சியில் அந்த முன்னணி தலைவர்களோ ஐம்பெரும் தலைவர்களோ எந்த தலைவர் வரிசையிலும் கருணாநிதிக்கு இடமே கிடையாது, இடம் இல்லை. அந்த அளவுக்கு கீழே முன் வரிசையில் கூட உட்கார்ந்தார தெரியல. அப்படி இருந்த நபர் வந்து இன்னைக்கு வந்து அந்த கட்சியை பிடிச்சி அவங்க குடும்ப சொத்தா மாற்றிருக்காருன்னா எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ இதெல்லாம் ஆகச்சிறந்த, இதுக்கெல்லாம் ஒரு பெரிய கிரிமினல் ஐடியாலஜி இருக்கணும், அந்த பெரிய புத்தி இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான், ஒரு நேர்மையான எண்ணங்கள் இருந்தால் இதெல்லாம் பண்ண முடியாது. காமராஜர் மாதிரி நேர்மையாக, உண்மையாக, ஒழுக்கமாக அப்படிங்கிற மாதிரி மக்களுக்காக அப்படிலாம் வாழ்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் பண்ண முடியாது. ஃப்ராடு ரத்தத்தில் ஊர்னது அத்தனையும் ஃப்ராடு, அத்தனையும் எத்துவாளித்தனம், அத்தனையும் ஏமாத்து வேலை அப்படிங்கிற மாதிரி தான் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் இவங்க இதை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன விஷயம்னா, திடீர்னு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு முதலமைச்சர் mkstalin. எப்படின்னா, அது வந்து அந்த இது வந்து பொய் வதந்தி, யாரும் நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அதோட சொல்லிட்டு போயிருந்தா கூட சரி பரவாயில்லன்னு நினச்சிக்கலாம். எல்லா அமைச்சர்களும் முதலமைச்சருக்கு துணையாகத்தான் இருக்கிறோம், எல்லா அமைச்சர்களும் முதலமைச்சருக்கு துணையாகத்தான் இருக்கிறோம் என்று பதிலடி கொடுத்து வதந்தி பரப்பியோரின் வாயை அடைத்து விட்டார் udhayanidhistalin. என்ன செய்வீங்க இதை? இல்லை, என்ன இதுன்னு கேட்கிறேன். udhayanidhistalin யாருங்க அது ஒரு உதவாக்கரை, வேற என்னது சொல்லுங்க. உங்களுக்கு வேணா மகன்னு சொல்லலாம், அவ்வளவுதானே. கருணாநிதிக்கு பேரன்னு சொல்லலாம். வேற திமுகவில் அவர் யாரு? அவர் வந்து இளைஞர் அணிக்குள்ள நீங்க வந்து தலைவர்னு ஒரு பொதுச் செயலாளர்னு பதவி கொடுத்துருக்கீங்க, அவ்வளவுதானே. ஒரு அணியினுடைய தலைவரை வச்சிருக்கீங்க, அணியினுடைய தலைவர்.
கட்சியினுடைய நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தலைவர்னு ஒரு பதவி இருக்கு, பொதுச் செயலாளர் இருக்கு, அப்புறம் செயலாளர்களை வச்சிருக்கீங்க, அப்புறம் மற்ற பதவி அந்த மாநில நிர்வாகிகள் இப்போ ஏராளமான பேரை வச்சிருக்கீங்க, மூத்த ஆளு முன்னோடிகள்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா இவரு அறிக்கை விட்டு நாங்க எல்லாரும் இருக்கோம்னு சொன்னோம். அதாவது இவங்க வந்து அவர் அப்படியே முன்னிலைப்படுத்தி முன்னிலைப்படுத்தி முன்னிலைப்படுத்தியே கொண்டு வந்து நீங்க பாருங்க, சமீபத்தில் நடந்த எந்த விழாவா இருக்கட்டும், போன வருஷம் வந்து சென்னை புத்தக கண்காட்சியை தொடங்கி வச்சது யாரு? மு.க. ஸ்டாலின். இந்த வருஷம் தொடங்கி வச்சது யாரு? udhayanidhistalin. udhayanidhi வந்து மு.க. ஸ்டாலினுக்கு அடுத்த இடத்துல இருக்காருங்கிறத அவங்களே முன்னிலைப்படுத்துறாங்க. இந்த நூற்றாண்டு விழா ஒன்று கொண்டாடினாங்க, இந்த திரைத்துறையெல்லாம் வச்சு ஒரு காமெடி ஷோ நடத்துனாங்க. அந்த கோமாளித்தனமான அந்த விழாவில் வந்து தனியாக செப்பரேட்டாக ஒரு விழா இது வச்சிருந்தாங்களா? அது யாரு? ஏன் மூத்த அமைச்சர் இவரு வேற யாரையாவது கூட்டிட்டு வந்திருக்க வேண்டியதானே, ஏன் கொண்டு வரல நீங்க? நீங்க என்ன கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கருணாநிதி கூடவே இருந்ததுல இன்னைக்கு முக்கியமான ஆளாக இருக்கக்கூடியது துரைமுருகன் தான். அவரை கொண்டு போய் நீங்க உட்கார வச்சிருக்கணும்ல. நீங்க அவரை வைக்கவும் உங்க புத்திர பாக்கியத்தை தானே கொண்டு உட்கார வச்சீங்க. உட்கார வச்சு அப்படி தானே அழகு பார்த்துட்டு இருந்தீங்க. அவரை தானே முன்னிலைப்படுத்துறீங்க. எல்லா இடமும் அவரை தானே முன்னிலைப்படுத்துறீங்க. மழை வெள்ளத்துல போய் இந்த நெல்லையில பார்க்க போனது யாரு? இவர் தான். சென்னையில போய் திட்டு வாங்கிட்டு வந்தது யாரு? இவர் தான். இப்படி எல்லா இடமும் சகட்டு மணிக்கு நீங்க வந்து இவரை முன்னிலைப்படுத்தி முன்னிலைப்படுத்தி அப்படியே கொண்டு வந்துட்டு இப்ப என்ன செய்யறாரு அப்படின்னா, இது வதந்தி, நான் வந்து இப்போ வந்து ஆக்க போகல. ஏன்னா இப்போ உடனடியாக இப்போ வந்து சேலத்துல வந்து இளைஞரணி மாநாடை நடத்த போறாங்க. அது பல தடவை 3 தடவை தள்ளி தள்ளி போயாச்சு. இப்போ நடத்த போறாங்க. அதில் வந்து இதை பண்ணல இதை பண்ணலன்னு செயல் தலைவர்னு ஆக்குவாங்க. வேணா பாருங்க, இந்த ரெண்டு வேலையும் நடக்கும் சார். ஒன்று, கட்சியினுடைய செயல் தலைவர் பதவியை வந்து udhayanidhi ஸ்டாலினுக்கு கொடுப்பாங்க. இந்த இதுல இந்த மாநாட்டில் கொடுப்பாங்க. 21ஆம் தேதி அதை வைக்கிறாங்க, கொடுப்பாங்க. அதில் அதுக்கு பிறகு பாருங்க, துணை முதலமைச்சருங்கிற பதவியும் கொடுப்பாங்க. ரெண்டையும் கொடுப்பாங்க. இந்த மு.க. ஸ்டாலின் சொல்றதெல்லாம் இந்த தஞ்சாவூர் கல்வெட்டுல தாங்க எழுதி வைக்கணும். எழுதி வச்சு பக்கத்துலேயே உட்கார்ந்துருக்க வேண்டியதுதான், கவுண்டமணி சொன்ன மாதிரி. அதுதாங்க கரெக்டாக இருக்கும். ஏன் தெரியுமா, இவங்க என்ன சொன்னார் இவரு? ரொம்ப வருஷம் 10-50 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் சொல்லலைங்க, 2-3 வருஷத்துக்கு முன்னாடி தான் சொல்லிட்டு நடந்தார். தெளிவாக சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், இறுதியாக சொல்கிறேன், எங்களது குடும்பத்திலிருந்து என்னுடைய மகனோ மருமகனோ அரசியலுக்கு வரமாட்டேன். ரெண்டு பேரை தவிர வேற எவனும் இல்லை. மகனோ மருமகனோ அரசியலுக்கு வரமாட்டார்கள். அவங்க எந்த பொறுப்புலையும் இருக்க மாட்டார்கள். ஒருத்தர் பொறுப்பை எடுத்துக்கிட்டு எல்லாம் பண்றாரு, ஒருத்தர் பொறுப்பை எடுக்காம எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அவ்வளவுதான். இவ்வளவுதாங்க இவங்களுடைய வாய் இதெல்லாம் இப்படித்தான். பாருங்க, என்ன பாருங்க, அடுத்து வந்து சீக்கிரமே பண்ணிடுவாங்க அவங்க. என்னுடைய கருத்துப்படி இந்த வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாகவே திமுகவுக்கு வந்து துணை, அதாவது செயல் தலைவராக udhayanidhi ஸ்டாலினுக்கு அந்த பதவியை கட்டாயம் கொடுத்து ஆகும். அது இப்போ அந்த மாநாட்டிலே கொடுத்து விடுவாங்கன்னு நான் நம்புறேன். அதுக்கு பிறகு கொஞ்ச நாளையில பாருங்க, அவரை துணை முதலமைச்சராகவும் ஆக்கிடுவாங்க.
ஆக்கி விடுவாங்க. எல்லா இதையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ கட்சிக்குள்ளே கொஞ்சம் எதிர்ப்பு வந்தனால கொஞ்சம் அப்படி ஒரு பூசி மெழுகிறதுக்காக வேண்டி ஒரு அறிக்கை விட்டு யார் எழுதி கொடுத்தாங்களோ சரி விடுங்க, அந்த மாதிரி ஒரு பூசி மெழுகி எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் பழையபடி பாருங்க என்ன அதில் நிற்பாங்க. இதெல்லாம் இந்த தெளிவானது கிரிமினாலஜிக்கு வந்து இந்த மு.க. ஸ்டாலின், அதாவது கருணாநிதி குடும்பத்தை மாதிரி யாரும் அப்படியெல்லாம் யோசிக்க முடியாது. மக்களை மடையில பார்க்கறது, திசை திருப்பி விடுறது, மடை மாற்றம் பண்றது பெரிய, அதனால கைதேர்ந்த எத்துவாளிகள் இவங்க. அதனால கண்டிப்பா பாருங்க, சீக்கிரம் ஆக்குவாங்க. இவர் சொல்றாரு பாருங்க, இன்னைக்கு வதந்தின்னு சொல்லி வதந்தி பூந்தி கிந்தி எல்லாம் சொல்றாருல, இதை வந்து நம்ம தஞ்சாவூர் கல்வெட்டுல எழுதி வச்சுட்டு அதுக்கு பக்கத்திலே உட்கார்ந்து இருக்கிறது தான் சரியா இருக்கும். வேற இது சொல்றதுக்கு வேற ஒண்ணும் இல்லை. நன்றி, வணக்கம்.